தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி.
தோணிபுரத்தம்மையப்பன்.
சத்தம் போடாதீங்கம்மா, சொல்றத கேளுமா.
சிவன் பார்வதி முழு சொருவம் உருவ வழிபாடாக சுவாமி கைலாச காட்சி. சிவபெருமானை நம்ம எங்கே போய் பார்த்தாலுமே லிங்கமாக பார்ப்போம். இங்கே மட்டும்தான் சிவபெருமானை மனுஷ சுரூபத்தில் பார்க்குறோம். ஏன்னா பூலோகத்தில் நம்ம ஒவ்வொரு ஜீவராசிகளும் இன்று முதலாவது புண்ணியம் செய்ய வேண்டும் என்பதற்காக சுவாமி இங்கு கைலாசத்தில் இருக்காராம். சிவபெருமானுக்கு இந்த ஊரில் மூணு சொரூபம். கீழே நீங்கள் பார்த்தது லிங்க சொரூபம். பிரம்மனால் ஸ்தாபிக்கப்பட்ட மூர்த்தி பிரம்மபுரீஸ்வரர். சிவனே குருவாக அம்பிகைக்கு சிவன் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். மகா பிரளயம் இரண்டாவது யுகம் உலகமே அழிஞ்ச போது ஈஸ்வரனே சிவன் பார்வதியாக ஓங்கிற பிரணவத்தையே தோணியாக படகாமச்சு நிம்மதிக்கு தங்கி அம்பிகைக்கு முதன்முறை ஈஸ்வரன் ஞான உபதேசங்கள் சொல்லிக்கொண்டு பிரம்மன், விஷ்ணு, சரஸ்வதி, மகாலட்சுமி தேவர்கள் மகரிஷிகளால் வெண்சாமரங்கள் வீசப்பட்டு திருஞான சம்பந்தருக்கும் சிவபாதகருக்கும் நமக்கும் காட்சிகள் கொடுத்து கையில மான்மொழி ஏதும் இல்லாமல் ஆதிசுரூபமாக சுவாமி பிரம்மாண்டமாக கைலாசத்தில் காட்சி. இவருக்கு வருஷத்தில் எட்டு தடவை தைலாபிஷேகம், சாம்பிராணி தைலம் மட்டும்தான். வரக்கூடிய மே ரெண்டாம் தேதி அன்னைக்கு சிறப்பாக உலக மக்கள் நன்மை கருதி சுவாமிக்கு தைலாபிஷேகம் செய்வோம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், வரக்கூடிய மே ரெண்டாம் தேதி அன்னைக்கு திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்த நட்சத்திரம், ஞானப்பால் கொடுத்த நட்சத்திரம், அதை முன்னிட்டு சுவாமிக்கு தைலாபிஷேகம் செய்வோம். இதுக்கு மேலே ஒரு பனிரெண்டு படி சிவனே சங்கம சுரூபமாக சட்டநாதர். மூணாவது யுகம் துவாபர யுகம். துவாபர யுகத்தில் ஈஸ்வரனுக்கும் மகாவிஷ்ணுக்கும் தர்க்கங்கள் ஏற்பட்டு மகாவிஷ்ணு தோல்வியுற மகாவிஷ்ணுவே தன்னுடைய தோலை கிழிச்சு ஈஸ்வரனுக்கு சட்டையாக, எலும்புகளை மணிமாலையாக, மற்ற எலும்புகளை தண்டாயுதமாக, நரம்புகளை யஜ்ஞோபவிதம் என்று சொல்லக்கூடிய சர்ப்ப பூணலாக பெருமாள் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் செய்கிறாராம். அவருக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராத்திரியில குணுகு சட்டம் சாத்தி வடமாலைகள் சாத்தி தீபாராதனை. கலியுகத்தில் நால்வரில் ஒருவராக ஞானசம்பந்த பெருமான் இந்த ஊரில் பிறந்து ஞானம் வேண்டிய அல அவருக்கு இந்த அம்பிகையை தன்னுடைய பாலை கறந்து சிவஞானத்தை குலைத்து ஊட்டி குழந்தை சிவஞானம் பெற்றவுடன் முதன் முதல்ல தேவாரம் தோடுடைய செவியன் விடையேறியோ தூமன் மதுசூடின் தேவாரங்கள் பாடி தேவாரத்திற்கும் தமிழுக்கும் முதல் குரு ஞானசம்பந்தர். அவர் பிறந்த இடம் அவருக்கு ஞானப்பால் கொடுத்து காட்சி கொடுத்த அம்மையப்பன். இது மிக அற்புதமான தலம். இந்த இடத்துக்கு வந்தால் எல்லாருக்கும் ஞானங்கள் கிடைக்கும், நிம்மதி உண்டு, தீர்க்கமான உயிர் பிச்சையும் மாங்கல்ய பிச்சையும் உண்டு என்பது ஐதீக வேத வரலாறுகள். யாராருக்கு என்னென்ன பிரார்த்தனை சுவாமிகிட்ட நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய. பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை. பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.